வணக்கம். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கன்னி ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். கன்னி ராசியின் கீழ் மூன்று நட்சத்திரங்கள் இந்த மாதத்தில் தங்கள் தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அவர் தலைமையாற்றும் திறனை அளிக்கிறார். படைப்பாற்றல் மற்றும் சமூக அங்கீகாரம் பெறும் வாய்ப்புகள் அமைகின்றன. உங்கள் செயல்கள் மதிப்பும் மரியாதையும் பெறும். அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் அவர் உங்கள் திறமையை வெளிப்படுத்த வலுவூட்டுகிறார். கைவினை மற்றும் விவரங்களில் கவனம் செலுத்தும் திறன் மேம்படும். உழைப்பின் மூலம் புதிய வாய்ப்புகள் தோன்றும். உங்கள் திறமைகள் வெளிப்படையாக ஒளிரும். இதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரத்தின் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் அவர் உங்களுக்கு கலையில் வெற்றியை அருளுகிறார். அழகு மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த முயற்சிகள் பலன் தரும். புதிய முயற்சிகளை தொடங்கும் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் கலைப்பணிகள் பாராட்டைப் பெறும். இவ்வாறு உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பகவான்களின் அருள் பல்வேறு வடிவங்களில் வெளிப்பட்டு வாழ்வியல் பாதையில் நன்மையும் நலனும் சேர்க்கும். இந்த நவம்பர் மாதத்தில் சூரிய பகவான் 16ஆம் தேதி வரை துலாம் ராசியில் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 17ஆம் தேதி முதல் அவர் விருச்சிக ராசியில் மூன்றாம் வீட்டில் பிரகாசிக்கிறார். இந்த மாற்றம் பொருளாதார நிலை மற்றும் தொடர்பாடல் திறன்களில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. புதன் பகவான் நவம்பர் 23 வரை விருச்சிக ராசியில் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 10ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை அவர் வக்ர நிலையில் இருப்பார். இந்த நாட்களில் தொடர்பாடல், ஆவணங்கள் மற்றும் குறுகிய பயணங்களில் மீள் சரிபார்ப்பு அவசியமாகும். 24ஆம் தேதி அன்று அவர் துலாம் ராசியில் இரண்டாம் வீட்டிற்கு பின் சென்று சஞ்சரிக்கிறார். வக்ர நிலை 29ஆம் தேதி வரை தொடரும். 30ஆம் தேதி அன்று அவர் மார்கி கதிக்கு திரும்பி இரண்டாம் வீட்டிலேயே தெளிவையும் நிலைத்தன்மையையும் அளிக்கிறார்.
சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் 2 நாட்கள் கன்னி ராசியில் முதல் வீட்டில் இருக்கிறார். 3ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை அவர் துலாம் ராசியில் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 27ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை அவர் விருச்சிக ராசியில் மூன்றாம் வீட்டில் பிரகாசிக்கிறார். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் விருச்சிக ராசியில் மூன்றாம் வீட்டில் வலிமையுடன் நிலைத்திருக்கிறார். குரு பகவான் மாதத்தின் முதல் பாதியில் கடக ராசியில் 11ஆம் வீட்டில் நேர்கதி நிலையில் இருக்கிறார். 12ஆம் தேதி முதல் அவர் வக்ர நிலையில் மாறுகிறார். இந்த மாற்றம் நண்பர்கள், வலையமைப்புகள் மற்றும் நீண்டகால இலக்குகளில் சிந்தனை மற்றும் மறுபரிசீலனை தேவைப்படுத்துகிறது. சனி பகவான் மாதத்தின் முதல் 27 நாட்கள் மீன ராசியில் ஏழாம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். 28ஆம் தேதி அன்று அவர் மார்கி கதியில் திரும்பி உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் நிலைத்தன்மையை அளிக்கிறார். ராகு பகவான் முழு மாதமும் கும்ப ராசியில் ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். அவர் உழைப்பிலும் ஆரோக்கியத்திலும் ஆழ்ந்த கவனத்தை ஏற்படுத்துகிறார். கேது பகவான் முழு மாதமும் சிம்ம ராசியில் 12ஆம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். அவர் ஆன்மீக சிந்தனைகளிலும் உள்நிலை ஆராய்ச்சியிலும் ஆழத்தை அளிக்கிறார். தொழிலும் நிதியும் சார்ந்த விஷயங்களில் மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு உற்சாகமான முன்னேற்றத்தை அளிக்கிறது. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து பிரகாசிப்பதால் வருமான வாய்ப்புகள் விரிவடைகின்றன. குடும்பச் சொத்துக்கள், சேமிப்பு திட்டங்கள், முதலீடுகள் ஆகியவற்றில் சாதகமான சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் புதன் பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பொருளாதார ஆவணங்கள், ஒப்பந்தங்கள், நிதி பரிவர்த்தனைகள் ஆகியவற்றில் கூர்ந்த கவனம் தேவைப்படுகிறது. அவர் எச்சரிக்கையாக இருக்கும்படி உங்களை வழிநடத்துகிறார். செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகளில் தைரியமும் உறுதியும் பெருக்குகிறார். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் வணிகத் தொடர்புகளை விரிவுபடுத்துவதற்கும் இது நல்ல காலம். மாத இறுதியில் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்தடையும் வேளையில் பேச்சுக்கள் தேன் போல் இனிக்கத் தொடங்கும். சகோதரர்களிடம் புதிய நெருக்கம் பிறக்கும். அன்றாட பயணங்கள் கூட கலை நயத்துடன் மலரும். குரு பகவான் வக்ர நிலையிலும் உங்கள் லாப பலன்களை காக்கிறார். நீண்டகால இலக்குகளை மீண்டும் பரிசீலிக்கவும் திட்டங்களை சீரமைக்கவும் இது சிறந்த நேரமாகும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் சமநிலையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. மாத ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் உடலில் புத்துணர்ச்சியை ஊட்டுகிறார். ஆனால் செவ்வாய் பகவானின் தீவிரமும் புதன் பகவானின் வக்ர நிலையும் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். அதிக சிந்தனை மனதை சோர்வடையச் செய்யும். தூக்கத்தில் கவனம் செலுத்துவது அவசியம்.
சனி பகவான் முதுகிலும் மூட்டுகளிலும் தன் கவனத்தை செலுத்துகிறார். 27ஆம் தேதி வரை அவரது வக்ர நிலை இந்த அறிகுறிகளை மீண்டும் வலியுறுத்தும். புறக்கணிக்க வேண்டாம். யோகாவும் தியானமும் மன அமைதிக்கு வழிகாட்டும். கேது பகவான் உள்நிலை ஓய்வின் அவசியத்தை உணர்த்துகிறார். ராகு பகவான் நோய் எதிர்ப்பு சக்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். சரியான உணவுப் பழக்கங்கள் இந்த காலகட்டத்தில் கவசமாக அமையும். உறவுகளிலும் குடும்ப நிலைமைகளிலும் இந்த மாதம் கலவையான அனுபவங்களை வழங்குகிறது. சனி பகவான் வாழ்க்கை துணையுடனான உறவில் பொறுமையை வலியுறுத்துகிறார். சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரிதாக வளராமல் இருக்க தெளிவான தொடர்பாடல் அவசியம். 27ஆம் தேதி வரை அவரது வக்ர நிலை பழைய விஷயங்களை மீண்டும் மேலெழச் செய்யும். சுக்ர பகவான் குடும்ப நிதியில் இணக்கத்தை கொண்டு வருகிறார். வருமான வாய்ப்புகள் பெருகுவதால் குடும்ப தேவைகள் நிறைவேறும். ஆனால் புதன் பகவானின் வக்ரநிலை குடும்ப ஆவணங்களிலும் சொத்து விஷயங்களிலும் கூர்ந்த கவனம் கோருகிறது. பழைய உறவுகளில் தவறான புரிதல்கள் எழலாம். செவ்வாய் பகவான் சகோதர உறவுகளில் சிறு உராய்வுகளை உண்டாக்கலாம். பொறுமையுடன் அணுகுங்கள். குரு பகவானின் வக்ரநிலை நண்பர்களுடனும் சமூக வட்டாரத்திலும் பழைய நினைவுகளை மீட்டெடுக்கும். பெரிய சகோதரர்களுடன் அர்த்தமுள்ள உரையாடல்கள் நிகழும். இந்த மாதத்தில் உங்கள் சமூக இணைப்புகளை விரிவுபடுத்தவும் நெட்வொர்க்கிங் திறன்களை மேம்படுத்தவும் சிறப்பான வாய்ப்புகள் உள்ளன. செவ்வாய் பகவான் தொழில்முறை தொடர்புகளில் துடிப்பை ஏற்படுத்துகிறார். மாத இறுதியில் சூரிய பகவான் இணையும் போது கூட்டு முயற்சிகளும் புதிய கூட்டாண்மைகளும் வலுப்பெறும். சுக்ர பகவான் மாத இறுதியில் மூன்றாம் இடத்திற்கு நகரும்போது கலைத்திறனும் தொடர்பாடலும் சமூக அங்கீகாரத்தை பெறும். குரு பகவானின் வக்ரநிலை பழைய தொடர்புகளை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. கடந்த காலத்தில் உருவான உறவுகளிடமிருந்து ஆதரவு இப்போது கிடைக்கும். ராகு பகவான் போட்டி நிறைந்த சூழல்களில் உங்கள் உத்திகளை கூர்மைப்படுத்துகிறார். வேலையிடத்தில் உள்ள சவால்களை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள். பிறருடன் ஒத்துழைக்கும் திறன் நீண்டகால வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். கேது பகவான் உண்மையான தொடர்புகளின் மதிப்பை உணர்த்துகிறார். சமூக அந்தஸ்திற்கு பின்னால் ஓடாமல் ஆழமான உறவுகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக வளர்ச்சியில் இந்த நவம்பர் மாதம் ஆழமான தன்னாய்வுக்கும் உள் முன்னேற்றத்திற்கும் வாய்ப்பளிக்கிறது. கேது பகவானின் வக்ரநிலை பௌதிக வாழ்க்கையிலிருந்து விலகி ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபட தூண்டுகிறது. தியானம், யோக பயிற்சி, ஜபம், ஆலய தரிசனம் போன்றவை மன அமைதியை வழங்கும். ராகு பகவான் உள்ளார்ந்த சவால்களை வெளிப்படையாக எதிர்கொள்ள தைரியமளிக்கிறார்.
குரு பகவானின் வக்ர நிலை ஆன்மீக ஆசிரியர்களுடனும் வழிகாட்டிகளுடனும் மீண்டும் தொடர்பு கொள்ள வழிவகுக்கிறது. பழைய ஆன்மீக நடைமுறைகளை புதுப்பிக்க இது சரியான காலம். கிடைத்த அனுபவங்களை மதிப்பீடு செய்யுங்கள். சனி பகவான் வாழ்க்கை துணையுடன் இணைந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள ஊக்குவிக்கிறார். தான தர்மம், சேவை நடவடிக்கைகள், அன்னதானம் போன்றவை நல்ல பலன்களை அளிக்கும். இந்த மாதம் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை கண்டறிய சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. நவம்பர் 5ஆம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாமா? நவம்பர் 20ஆம் தேதி அன்று Karthigai Amavasai நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் மாதம் முழுவதும் கன்னி ராசிக்கு கலவையான ஆனால் வளர்ச்சி நிறைந்த அனுபவங்கள் காத்திருக்கின்றன. மாதத்தின் முதல் பாதியில் சூரிய பகவானும் சுக்ர பகவானும் இணைந்து வருமான வாய்ப்புகளை பெருக்குகின்றனர். செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகளில் தைரியத்தை ஊட்டுகிறார். ஆனால் புதன் பகவானின் வக்ரநிலை ஆவணங்களிலும் ஒப்பந்தங்களிலும் கூடுதல் கவனத்தை கோருகிறது. ஆரோக்கியத்திலும் உறவுகளிலும் சனி பகவான் பொறுமையையும் முதிர்ச்சியையும் வலியுறுத்துகிறார். வாழ்க்கை துணையுடன் புரிதலை பேணுவது இந்த காலகட்டத்தின் சவால். சகோதர உறவுகளில் இணக்கம் தேவை. ஆன்மீக வளர்ச்சியில் கேது பகவானும் குரு பகவானின் வக்ர நிலையும் உள்ளார்ந்த பயணத்திற்கு வழிகாட்டுகின்றன. நடைமுறை ஞானத்துடன் செயல்பட்டால் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றத்தை கொண்டு வரும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.